கடைசி பத்துடைய பிறைதான், கடைசி பத்துடைய நாள் தான் இந்த இஃப்தாரோடு ஆரம்பிக்க இருக்கிறது. அன்பானவர்களே, சகோதரர்களே, இந்த கடைசி பத்து என்பது அது வீட்டில் இருக்கின்ற பத்தல்ல, பஜாரில் இருக்கின்ற பத்தல்ல, அமலுக்குரிய பத்து. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, அந்த பத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு குர்ஆனிலே ஹாமீம் வல் கிதாப் தான் அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு எவ்வளவு ஒரு மகத்தான இரவு தெரியுமா? லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள் தான். என்ன நாள்? என்ன நாள்? அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, லைலத்துல் கத்ருடைய நாளில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, இன்று முஸ்லிம் உம்மா என்ன செய்கிறார்கள்? அந்த லைலத்துல் கத்ருடைய 27வது நாள் அன்று மட்டும் கொண்டாடி விட்டு அதனோடு முடித்துக் கொள்கிறார்களா இல்லையா? அது 21ஆக இருந்தால், 23ஆக இருந்தால், 25ஆக இருந்தால் எல்லாம் இருந்தது. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய கடைசி பந்தா, கடைசி பத்து வந்தா மனைவிமார்கள், பிள்ளைகள், வியாபாரம், தோழர்கள், நண்பர்கள் யாரையும் எதிர்பார்ப்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் என்று சொல்ல கூட ஆக்கள் இல்ல. நேற்று ஒரு ஃபேஸ்புக்கில் உண்மையோ பொய்யோ தெரியாது, எமது பிரதேசத்தில் ஒரு பள்ளி வாசல்ல தராவிஹ தொழுகைக்கு இமாம் மட்டும் நிற்கிறாரு, மாமூம்களை காணல, மஸ்ஜித் நிர்வாகிகளை காணல, ஊடைய தலைமைத்துவங்களை காணல. எங்க போய் மார்க்க பேசுறோமா இல்லையா? ஒவ்வொரு இயக்கமா பேசுகிறோமா இல்லையா? இன்னைக்கு எத்தனை இயக்கங்கள் உருவாகி இருக்கிறது? தௌஹீது, தப்லீக், தரீகா, எத்தனை இயக்கம் உருவாகிறதுக்கு மாறுதட்டி பேசுகின்றோமா இல்லையா? இஸ்லாத்தை பத்தி எல்லாருக்கும் இஸ்லாம் பேச தெரியும், அமல் செய்ய தெரியாத அன்பார்ந்தவர்களே, ஒரு சஃபாக மாறி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கடைசி பத்தில மஸ்ஜிதுக்குள்ள வந்தார்கள். இன்றைய இஸ்லாமிய சமூகம், முஸ்லிம் உம்மா கடைசி பத்து பஜார்ல, கடைசி பத்து பஜார். அன்பார்ந்தவர்களே, சோலே, கவலையோடு பேசுறோம். இது இன்று நேற்று பேசல, பல வருடங்களாக பேசுறோம். அன்பார்ந்தவர்களே.